நாம் தமிழ் கட்சி வந்து இந்த உருது தமிழுக்காக பாகுபாடு எங்களுக்குள்ள இதுவரையும் இல்ல அந்த பாகுபாடு அது பாகுபாடு இல்லைன்னு சும்மா வெற்றி வார்த்தை சொல்ல அல்லா மேலானே இல்ல இப்ப நம்புறீங்களா வேற எந்த பாகுபாடும் இல்ல நமக்கு இஸ்லாமிய உருது இஸ்லாமிய உறவுகளோட மட்டும் இல்ல எந்த நீங்க எங்கள் தம்பி சொன்ன மாதிரி மாட்டுக்காக மரத்துக்காக செடி கொடிக்காலுக்காக நிற்கிறேன் சக மனிதனை வெறுப்பம்னு பேசுறது எப்படி இருக்குது சொல்லுங்க மாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் இந்த நாட்டுக்காக நிற்க மாட்டோமா அது சும்மா ஒரு பேச்சு தமிழர்களின் பேரன்பை நீங்க புரிந்து கொள்ளுங்கன்னு தான் இல்லைன்னா ஒரு இனம் உலகம் தழுவி நேசித்து நின்றுக்குன்னா அது தமிழ் பேரினம் மட்டும்தான் அது கம்பன் கபிலன் வள்ளுவன் இளங்கோ எல்லாரும் உலகு உலகு உலகுன்னு தான் பாடியிருக்கான் யாவரும் ஒருத்தன் பாட மாட்டான் பிறப்போக்கும் எல்லா கூட பாடி இருக்கலாமே எல்லா உயிர்களுக்கும் பாட மாட்டான் அப்ப அந்த பேரன்பை ஒரு தடவை அதனாலதான் அதை சொல்றேன் அதனால இன்னையோட நீங்க இந்த கேள்வியை மறந்துடணும் நம்ம ஒரே அதுல ஒரு பாகுபாடும் இல்ல பாகுபாடும் இல்ல பாகுபாடும் மேல ஆணையா இல்ல வேற ஏதாவது கேள்வி கடைசி கேள்வி